ஐயா காமராசர் அவர்களுக்காக இந்த பாடல். கல்விக்கு கண்ணு என்றால் காமராசர் ஐயா நீங்க. மதிய உணவு ஏழைக்கு தந்த வரலாறு நீங்க தாங்க. கல்விக்கு கண்ணு என்றால் காமராசர் ஐயா நீங்க. மதிய உணவு ஏழைக்கு தந்த வரலாறு நீங்க தாங்க. பதினாலு வயதினிலே தேசப்பற்று கொண்டது நீங்க. பதினாலு வயதினிலே தேசப்பற்று கொண்டது நீங்க. தமிழ் மண்ணுக்கு பெருமை தாங்க, தமிழ் மண்ணுக்கு பெருமை தாங்க. கல்விக்கு கண்ணு என்றால் காமராசர் ஐயா நீங்க, காமராசர் ஐயா நீங்க. சுயமாக வாழ்ந்தவர் இல்லை, நாட்டுக்காக வாழ்ந்தவர் ஐயா. கதராடை உடுத்தி கொண்டு நடக்க தமிழுக்கு பெருமைதாயா. முயற்சிக்கு தோல்விகள் இல்லை, முன்னேற்றம் கண்டவரையா. சுயமாக வாழ்ந்தவர் இல்லை, நீங்கள் நாட்டுக்காக வாழ்ந்தவரையா. கதராடை உடுத்தி கொண்டு நடக்க தமிழுக்கு பெருமைதாயா. முயற்சிக்கு தோல்விகள் இல்லை, முன்னேற்றம் கண்டவரையா. நீங்கள் முன்னேற்றம் கண்டவரையா. கல்விக்கு கண்ணு என்றால் காமராசரையா நீங்க, காமராசரையா நீங்க. பாடசாலை போனவர் இல்லை, எங்களை படிக்கத்தான் சொன்னவரையா. மனைவி மக்கள் யாரும் இல்லை, நாட்டு மக்களுக்கே வாழ்ந்தவரையா. கோடி பணம் சேர்த்தவரில்லை, என்றும் மக்கள் நலம் காத்தவரையா. பாடசாலை போனவரில்லை, எங்களை படிக்கத்தான் சொன்னவரையா. மனைவி மக்கள் யாரும் இல்லை, நாட்டு மக்களுக்கே வாழ்ந்தவரையா. கோடி பணம் சேர்த்தவரில்லை, என்றும் மக்கள் நலம் காத்தவரையா. நீங்கள் மக்கள் நலம் காத்தவரையா. கல்விக்கு கண்ணு என்றால் காமராசரையா நீங்க. மதிய உணவு ஏழைக்கு தந்த வரலாறு நீங்க தாங்க. பதினாலு வயதினிலே தேசப்பற்று கொண்டது நீங்க. பதினாலு வயதினிலே தேசப்பற்று கொண்டது நீங்க. தமிழ் மண்ணுக்கு பெருமை தாங்க, தமிழ் மண்ணுக்கு பெருமைதாங்க. கல்விக்கு கண்ணு என்றால் காமராசர் ஐயா நீங்க.